ஏதோ நல்ல விதத்துல நீ செலவழிச்சா பரவாயில்ல அப்படின்னு இன்னைக்கு இருக்கிற பெற்றோர்கள் பிள்ளைகளின் கைகளில் பணம் நிறைய கொடுக்கிறார்கள். அது நல்ல வழியில் செலவழிக்கப்பட வேண்டும் என்றால் இது மாதிரியான புத்தக திருவிழாக்களில் தான் உங்கள் பணம் செலவழிக்கப்பட வேண்டும் என்பதை நம்முடைய அடுத்த தலைமுறை புரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா அந்த புத்தகம் அவ்வளவு ஈஸியா கிடைக்காது. ஆபிரகாம் லிங்கன் ஒரு ஏழை குடும்பத்துல பிறந்தவர். அவருக்கு சின்ன வயசுல இருந்தே புத்தகம் வாசிக்கிறது மேல அவ்வளவு ஆசை, அவ்வளவு கனவு, அவ்வளவு லட்சியம். ஆனா புத்தகம் வாசிக்க ஆசை இருக்காது. அவர் என்ன பண்ணுவார், தூரத்து ஊர்ல இருக்கிற ஒரு பெரியவர்கிட்ட புத்தகம் இரவல் வாங்கிட்டு வந்து படிப்பார். இரவெல்லாம் உட்கார்ந்து படிச்சுட்டு மறுநாள் கொண்டு போய் கொடுத்துருவார். இப்படி அடிக்கடி புத்தகம் வாங்கி படிச்சுட்டு இருக்கிறார். ஒரு நாள் ஜனாதிபதி வாஷிங்டன் அப்படின்னு ஒரு புத்தகத்தை வாங்கிட்டு வந்து படிக்கிறார். படிக்க படிக்க அவருக்கு அப்படியே ரொம்ப இன்ட்ரெஸ்டா இருக்கு, படிச்சுட்டே இருக்கிறார். படிக்கும் போது அந்த மண்ணெண்ணெய் விளக்குல படிக்கும் போது அந்த விளக்கு எண்ணெய் குறைஞ்சு அணைஞ்சிருது. ஜன்னல் பக்கத்துல உட்காந்து தெரு விளக்கு வெளிச்சத்துல படிச்சுட்டே இருக்கிறார். படிச்சு முடிச்சோடனே ஜன்னல் பக்கத்திலே புத்தகத்தை வச்சுட்டு போய் தூங்கிடுறார். அந்த இரவு நேரத்தில் அடித்த மழையில் அந்த புத்தகம் நனைந்து போய் விடுகிறது. காலையில எடுத்து பாக்குறார், அப்படியே நனைஞ்சு போயிருக்கு. அப்படியே மனசெல்லாம் வேதனையா இருக்கு. அந்த பெரியவர்கிட்ட கொண்டு போய் சொல்றாரு, என்னை அறியாம இது நனைஞ்சிருச்சு, மன்னிச்சுக்கோங்க, நான் எப்படியாவது இதை காய வச்சு தர்றேன். அந்த பெரியவருக்கு ரொம்ப கோபம் வந்துருச்சு. கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லாம இப்படி வந்து புத்தகத்தை நனைச்சு கொண்டு வந்திய, ஒண்ணு இதுக்கான பணத்தை எனக்கு கொடு, அப்படி இல்லைன்னா என்னுடைய வயலில் 3 நாள் நீ வேலை பாரு அப்படின்னார். அவர்கிட்ட பணம் கையில் கிடையாது. 3 நாட்கள் அந்த இளைஞனாக இருந்த ஆபிரகாம் லிங்கன் அந்த பெரியவரின் வீட்டு தோட்டத்தில் வயலில் வேலை செய்து அந்த பணத்தை அடைத்து அந்த புத்தகத்தை தனக்கு சொந்தமாக ஆக்கி கொண்டார் என்று வரலாறு குறிப்பிடுகிறது. அந்த புத்தகத்துக்கு பெயர் ஜனாதிபதி வாஷிங்டன். அந்த புத்தகத்தை அவர் உழைப்பின் மூலமாக சொந்தமாக பெற்றார். அந்த புத்தகத்தின் மூலமாக கிடைத்த அறிவாலும் சிந்தனையாலும் முயற்சியாலும் ஒரு காலத்தில் அதே அமெரிக்காவில் ஜனாதிபதி லிங்கனாக அவர் மாறினார் என்றால், ஒரு புத்தகம் என்ன செய்யும் என்றால் உங்கள் கைகளில் இருக்கிற கனவை வாழ்க்கையின் நனவாக மாற்றி காட்டும். அதுதான் ஒரு புத்தகத்தின் ஆகச்சிறந்த சாதனை. சார் தெரியல சார், நான் எவ்வளவு நேரம் பேசணும் சார்? ஏன்னா பாரத தேவி அம்மா அவர் பேசி முடிக்கும் போது என்கிட்ட கேட்டார், நீ பேச போறியாமா இல்லை வீட்டுக்கு கிளம்ப போறியாமா அப்படின்னாங்க. இவ்வளோ தூரம் வந்துட்டேன் இல்லம்மா, பேசிட்டே போயிடுறேன் அப்படின்னு. சரி பேசிட்டு போ அப்படின்னாங்க. எப்பயுமே உள்ளூர்காரங்களுக்கு அவ்வளோதான் மரியாதை. ஊருக்கு நல்லது சொல்வேன், எனக்கு உண்மை தெரிந்தது சொல்வேன், சீருக்கெல்லாம் முதலாகும் ஒரு தெய்வம் துணை செய்ய வேண்டும். முதலாவது புத்தக திருவிழாவை மிக சிறப்பாக பிரம்மாண்டமாக அழகாக தொடங்கி இருக்கிற விருதுநகர் மாவட்டத்தின் அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்களை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஏன்னா பப்பாசி அமைப்பு தமிழ்நாடு முழுக்க இந்த புத்தக திருவிழாவை தொடர்ந்து நடத்தி கொண்டே இருக்கிறார்கள். அதுல நிறைய மாவட்டங்கள்ல நான் போய் பேசியிருக்கிறேன். மதுரையில, தஞ்சாவூர்ல, கரூர்ல, நாகப்பட்டினத்துல, கோயம்புத்தூர்ல, திருவள்ளூர்ல, சென்னையில, இப்படி நிறைய ஊர்கள்ல பேச போகும்போதெல்லாம் என் மனசுக்குள்ள ஒரு ஏக்கம் இருக்கும். எப்படா நம்ம விருதுநகர் மாவட்டத்துல இவங்க புத்தக திருவிழா நடத்துவாங்க, நம்ம ஊர்ல ஒரு மண்ணின் மைந்தனாக நாம என்னைக்கு பேசுவோம் அப்படின்னு ஒரு ஆசையும் ஏக்கமும் ஒரு கனவும் இருந்து கொண்டே இருந்தது. இன்றைக்கு நம்முடைய கலெக்டர் சார் அவர்களுடைய ஒரு சீரிய முயற்சியில் இந்த புத்தக திருவிழாவில் நம்முடைய மாவட்டமும் முதல் சுவடை பதித்திருக்கிறது என்பதில் நாம நிஜமாவே கர்வப்படவும் கம்பீரப்படவும் செய்ய வேண்டும். சாருக்கு ஒரு பெரிய நன்றிகள். ஏன்னா ஒரு ஃப்ரெண்ட்லியான கலெக்டர் அப்படின்னா நம்ம கலெக்டர் சார் தான். ஏன்னா எல்லா புத்தக திருவிழாலையும் நான் பேசின ஒருத்தி அப்படிங்கிற முறையில சொல்றேன். எல்லா கலெக்டர் ஆபீஸ்லயும் அந்த கலெக்டருக்கு கீழே உள்ள ஒரு ஆபீசர் பேசுவாங்க. ஆனா விருதுநகர் மாவட்டத்துல மட்டும்தான் கலெக்டரே போன் பண்ணி பேசினார். எனக்கு ட்ரூ காலர்ல வருது விருதுநகர் கலெக்டர் அப்படின்னு. யாரோ நம்மளை கலாய்க்கிறாங்க அப்படின்னு நினைச்சிட்டு ஹலோ அப்படின்னு, வணக்கம் நான் விருதுநகர் கலெக்டர் மேகநாத ரெட்டி பேசுறேன்னு உடனே அப்படியே ஒரு மெய் சிலிர்த்தது. சார் நீங்களே பேசுறீங்க அப்படின்னு. ஆமா மேடம், மொத மொத நம்ம விருதுநகர்ல நம்ம புத்தக திருவிழா நடத்துறோம், அது ரொம்ப பெரிய வெற்றியை அடைய வேண்டும் என்பதற்காக நானே பேசுகிறேன் என்று சொன்ன ஒரு ஃப்ரெண்ட்லியான கலெக்டர். அதை விட பிள்ளைங்களுக்கு ரொம்ப பிடிச்சமான கலெக்டர். தளபதி படத்துல ரஜினி சார் கேட்பார்ல, கலெக்டர் சார் உங்களுக்கு எங்களை பிடிக்கல இல்ல அப்படிங்கிற மாதிரி நம்ம பசங்களுக்கு ரொம்ப பிடிச்ச கலெக்டர் ஆனா அவரு. ஏன்னா எந்த ஊர்ல எந்த மாவட்டத்துல மழைக்கு லீவுன்னு போட்டாலும் ட்விட்டர்ல நம்ம சார்ட்ட தான் வருவாங்க. சார் தூத்துக்குடி மாவட்டத்துல லீவ் விட்டாங்க, அப்படிக்கா திருநெல்வேலி மாவட்டத்துல லீவ் விட்டாங்க, அப்படியே விருதுநகர் மாவட்டத்துல விட்டீங்கன்னா உடனே அவர் சொல்வார், நம்ம ஊர்ல மழையும் இல்லை, ஏன்னா நான் மேகநாத ரெட்டி நானே சொல்றேன், மழை இருந்தாலும் உனக்கு ஸ்கூல் உண்டு, ஒழுங்கா போய் தூங்கு. அப்படி ஒரு ஃப்ரெண்ட்லியான கலெக்டர் நமக்கு கிடைச்சிருக்கிறாங்க. கலெக்டர் சாருக்கும் அவரோடு சேர்ந்து இந்த விழா வெற்றி பெறுவதற்கு தோளோடு தோள் நின்று கொண்டிருக்கிற அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் இந்த நேரத்தில் ஒரு பெரிய கைதட்டல்களை பாராட்டுகளாக தெரிவித்து, நல்ல கைதட்டலாம். அவர் சொன்னார்ல, பாராட்டுக்கள் தான் அடுத்தடுத்த வெற்றிக்கு ஒரு அடித்தளம் வகுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை தரும். அதனால சாருக்கு ஒரு பெரிய பாராட்டுக்கள். மிக சிறப்பாக பேசிட்டு போன நம்முடைய கோபிநாத் சார் அவர்களுக்கும் வாழ்த்துக்கள். எனக்கு என்ன பயம் அப்படின்னா, அவர் வரும்போது இருந்த வரவேற்பை பார்க்கும்போது அவர் போகும்போது நீங்களும் கூடவே சேர்ந்து போயிருவீங்களோன்னு அப்படின்னு கொஞ்சம் பக்கம்னு இருந்தது. ஆனாலும் நம்ம ஊர் ஜனங்க, நம்ம ஊர் பிள்ளை எப்படியா விட்டு கொடுப்பாங்க, மெட்ராஸ்காரங்களுக்கே இவ்வளவு ஆதரவு கொடுத்தா உள்ளூர்கார பிள்ளைக்கு எவ்வளவு ஆதரவு கொடுப்பாங்கன்னு உள்ளுக்குள்ள ஒரு பட்சி சொன்னிச்சு. அதை நீங்க காப்பாத்திட்டீங்க. உங்களுடைய எதிர்பார்ப்பையும் நான் நிச்சயமா காப்பாத்துவேன் அப்படின்னு நான் நம்புறேன். ஏன்னா கோபிநாத் சாருடைய முதல் புக்கே பிளீஸ் இந்த புத்தகத்தை வாங்காதீங்க. நம்ம மக்களை பற்றி அவர் ரொம்ப நாடி பிடிச்சு தெரிஞ்சிருக்கிறார். இவங்கள்ட்ட எந்த ரூட்ல போனா இவங்க கேட்பாங்க அப்படின்னு. ஏன்னா எப்பயுமே நம்ம மக்கள்கிட்ட இதை செய்யுன்னு சொன்னா செய்யவே மாட்டாங்க. பார்த்திருக்கீங்களா? செய்யாதன்னு சொல்லுங்க, அதைத்தான் செய்வாங்க. சுவற்றில் எழுதாதே நண்பா அப்படின்னு போட்டா சுவரில் எழுத மாட்டேன் நண்பான்னு எழுதி போட்டு போவாங்க.
புல் தரையில் நடக்காதே அப்படின்னா திரு திருன்னு ஓடுவாங்க நம்மால். நடக்கக்கூடாது கூடாது ஓடலாம் அப்படின்னு. இங்க இடத்தில் சைக்கிளை நிறுத்தாதேன்னு படிக்க வச்சுட்டு போயிடும். அந்த அளவுக்கு நம்ம மக்களுடைய சிந்தனையை இதை செய் அப்படின்னா செய்ய மாட்டாங்க, செய்யாத அப்படின்னா செய்வாங்க. அதனாலதான் ஒரு புக்குக்கு பேரே பிளீஸ் இந்த புத்தகத்தை வாங்காதீங்க. 5 லட்சம் பேர் வாங்கியிருக்காங்க. இந்த புத்தகத்தை வாங்குங்கன்னு சொன்னா யாராவது வாங்குவாங்களா? நீ என்ன சொல்றது நாங்க என்ன கேட்கறது அப்படின்னு. அதனால ஒரு புத்திசாலித்தனமான பேச்சாளர் ரொம்ப சிறப்பாக பேசிட்டு போனார். அவருக்கும் நம்ம விருதுநகர் மாவட்டத்தின் சார்பாக ஒரு பெரிய கைத்தட்டல்களை பாராட்டுகளா தெரிவித்து, எனக்கு சொந்த ஊர் வந்து ராஜபாளையம். ராஜபாளையம் எப்பவுமே எங்களுக்கு விருதுநகர் வந்து ஒரு கனவாகவும் ஒரு ஆசையாகவும் ஒரு ஏக்கமாகவும் இருக்கும். ஏன்னா அங்கதான் பள்ளிக்கூடமும் படித்தேன், அங்கதான் கல்லூரியும் படித்தேன். ஒரு பேச்சு போட்டி, ஒரு கவிதை போட்டி, கட்டுரை போட்டி அப்படின்னாலே உள்ளூர்ல ஜெயிச்ச உடனே அடுத்த கட்டம் எங்க வருவோம்? மாவட்டத்துக்கு தான் வரணும். ஒரு டிஸ்ட்ரிக்ட் லெவல்ல ஜெயிக்கிறோம் அப்படின்னாலே ஒரு கெத்து. அப்ப ஜெயிச்சு விருதுநகருக்கு ஒவ்வொரு முறை வரும்போதும் இந்த விருதுநகர்ல நம்ம ஜெயிச்சுட்டு போகணும் அப்படிங்கிற ஒரு ஏக்கத்தை, ஒரு ஆசையை, ஒரு கனவை விதைத்த மண் இந்த விருதுநகர் மண். அங்கேயே நான் ஒரு புத்தக திருவிழாவுக்கு பேச வந்திருக்கிறேன் என்பது எனக்கு ரொம்ப வெற்றியின் இன்னொரு படியாகவே நான் நினைத்து மனசு மகிழ்கிறேன். அதே மாதிரி படிச்சு முடிச்ச உடனே, 10th முடிச்ச உடனே, 12th முடிச்ச உடனே, டிகிரி முடிச்ச உடனே ஒவ்வொரு தடவையும் விருதுநகருக்கு வருவோம். மறுநாளே எதுக்கு வருவோம்? எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸ்ல பதிகிறதுக்கு. என்னமோ பதிஞ்சிட்டு போய் அடுத்த வாரமே நம்மளுக்கு வேலை வந்துடுற மாதிரி கனவெல்லாம் கண்டுட்டு போய் பிறகு ஒரு கட்டத்துக்கு மேல நம்மளுக்கு வேலையும் கிடைக்காது, ஒன்றும் கிடைக்காது. நம்மளே சுய அறிவுல என்னத்தையாவது ஒண்ணு தேடிக்கிட்டாதான் உண்டு அப்படின்னு நம்ம கனவுகளை நொறுக்கிய ஒரு மண்ணும் இந்த விருதுநகர் மண்ணு தான். ஆனால் எல்லாவற்றுக்கும் ஒரு கலவையான மண். அதுவும் கல்விக்கு தமிழ்நாட்டிலேயே ஒரு முக்கியத்துவம் கொடுத்த மண் என்றால் நம்முடைய விருதுநகர் மண் மட்டும்தான். ஏன்னா இங்க புத்தகங்கள் விற்காம வேற எங்க விற்க போகுது? நான் பப்பாசி முருகன் அண்ணாட்ட கேட்டேன், அண்ணா மற்ற மாவட்டத்தை விட எங்க ஊர் எப்படி போயிட்டு இருக்குன்னு. கொஞ்சம் பரவாயில்லாம தான் போயிட்டு இருக்கு அப்படின்னாரு. ஏன் அப்படி சொல்றீங்க அப்படின்னு. உங்க அண்ணாச்சிகள்லாம் காசை இறக்குறதுக்கு ரொம்ப சங்கடப்படுறாங்க அப்படின்னாரு. அண்ணாச்சிக ஆரம்பத்துல சங்கடப்படுவாங்க, ஆனா அண்ணாச்சிக வீட்டுல இருக்கிறவங்க பிள்ளைகள்லாம் அடுத்த தலைமுறைகள் எல்லாம் நிச்சயம் புத்தகங்களை வாங்குவார்கள், நீங்க நம்புங்க என்று நான் முதல் நாள் சொன்னேன். இன்னைக்கு நம்ம மேடத்துக்கிட்டையும் திருவாசகம் சார்கிட்டையும் பேசும்போது சொன்னாங்க, பரவாயில்ல ஃபர்ஸ்ட் 2-3 நாளைக்கு அப்புறம் இந்த புத்தக விற்பனை என்பது மிகச்சிறந்த அளவில் போய்கொண்டிருக்கிறது. விருதுநகர் மாவட்டம் இலக்கிய ரசனையில் சிறந்த மாவட்டமாக தன்னை முன்னிறுத்திக் கொண்டே இருக்கிறது என்று சொன்னபோது ரொம்ப மனசுக்கு மகிழ்ச்சியாக இருந்தது. ஏன்னா இங்க லட்சம் புத்தகங்கள் வந்து உங்க முன்னாடி இருக்கிறது. இந்த வாய்ப்பெல்லாம் ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம நினைச்சு கூட பார்க்க முடியாது. புத்தகம் பார்க்கிறதோ, புத்தகம் வாசிப்பதோ, ஒரு புத்தகத்தை விலைக்கு வாங்குவதோ ரொம்ப கஷ்டம். ஏன்னா அப்ப காசே நம்மளுக்கு தரமாட்டாங்கல்ல. பாக்கெட் மணினாலே ஒரு 50 காசு 1 ரூபாய் தான் கொடுப்பாங்க. இதை வச்சு நம்ம எங்க புக்கு வாங்குறது? நமக்கு வாங்கி சாப்பிட்றதுக்கே அது பத்தாது. ஆனால் இன்னைக்கு பிள்ளைகள் கைகளை ரொம்ப தாராளமா 100 ரூபாயில இருந்து 500 ரூபாயில இருந்து 1000 ரூபாய் வரைக்கும், அதுவும் புத்தகம் வாங்க போறேன்னு கேட்டா எந்த அம்மா அப்பாவது காசு கொடுக்காம இருக்கிறாங்களா?
ஏதோ நல்ல விதத்துல நீ செலவழிச்சா பரவாயில்ல அப்படின்னு இன்னைக்கு இருக்கிற பெற்றோர்கள் பிள்ளைகளின் கைகளில் பணம் நிறைய கொடுக்கிறார்கள். அது நல்ல வழியில் செலவழிக்கப்பட வேண்டும் என்றால் இது மாதிரியான புத்தக திருவிழாக்களில் தான் உங்கள் பணம் செலவழிக்கப்பட வேண்டும் என்பதை நம்முடைய அடுத்த தலைமுறை புரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா அந்த புத்தகம் அவ்வளவு ஈஸியா கிடைக்காது. ஆபிரகாம் லிங்கன் ஒரு ஏழை குடும்பத்துல பிறந்தவர். அவருக்கு சின்ன வயசுல இருந்தே புத்தகம் வாசிக்கிறது மேல அவ்வளவு ஆசை, அவ்வளவு கனவு, அவ்வளவு லட்சியம். ஆனா புத்தகம் வாசிக்க ஆசை இருக்காது. அவர் என்ன பண்ணுவார், தூரத்து ஊர்ல இருக்கிற ஒரு பெரியவர்கிட்ட புத்தகம் இரவல் வாங்கிட்டு வந்து படிப்பார். இரவெல்லாம் உட்கார்ந்து படிச்சுட்டு மறுநாள் கொண்டு போய் கொடுத்துருவார். இப்படி அடிக்கடி புத்தகம் வாங்கி படிச்சுட்டு இருக்கிறார். ஒரு நாள் ஜனாதிபதி வாஷிங்டன் அப்படின்னு ஒரு புத்தகத்தை வாங்கிட்டு வந்து படிக்கிறார். படிக்க படிக்க அவருக்கு அப்படியே ரொம்ப இன்ட்ரெஸ்டா இருக்கு, படிச்சுட்டே இருக்கிறார். படிக்கும் போது அந்த மண்ணெண்ணெய் விளக்குல படிக்கும் போது அந்த விளக்கு எண்ணெய் குறைஞ்சு அணைஞ்சிருது. ஜன்னல் பக்கத்துல உட்காந்து தெரு விளக்கு வெளிச்சத்துல படிச்சுட்டே இருக்கிறார். படிச்சு முடிச்சோடனே ஜன்னல் பக்கத்திலே புத்தகத்தை வச்சுட்டு போய் தூங்கிடுறார். அந்த இரவு நேரத்தில் அடித்த மழையில் அந்த புத்தகம் நனைந்து போய் விடுகிறது. காலையில எடுத்து பாக்குறார், அப்படியே நனைஞ்சு போயிருக்கு. அப்படியே மனசெல்லாம் வேதனையா இருக்கு. அந்த பெரியவர்கிட்ட கொண்டு போய் சொல்றாரு, நீ அறியாம இது நனைஞ்சிருச்சு, மன்னிச்சுக்கோங்க, நான் எப்படியாவது இதை காய வச்சு தர்றேன். அந்த பெரியவருக்கு ரொம்ப கோபம் வந்துருச்சு. கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லாம இப்படி வந்து புத்தகத்தை நனைச்சு கொண்டு வந்தியே, ஒண்ணு இதுக்கான பணத்தை எனக்கு கொடு, அப்படி இல்லைன்னா என்னுடைய வயலில் 3 நாள் நீ வேலை பாரு அப்படின்னார். அவர்கிட்ட பணம் கையில் கிடையாது. 3 நாட்கள் அந்த இளைஞனாக இருந்த ஆபிரகாம் லிங்கன் அந்த பெரியவரின் வீட்டு தோட்டத்தில் வயலில் வேலை செய்து அந்த பணத்தை அடைத்து அந்த புத்தகத்தை தனக்கு சொந்தமாக ஆக்கி கொண்டார் என்று வரலாறு குறிப்பிடுகிறது. அந்த புத்தகத்துக்கு பெயர் ஜனாதிபதி வாஷிங்டன். அந்த புத்தகத்தை அவர் உழைப்பின் மூலமாக சொந்தமாக பெற்றார். அந்த புத்தகத்தின் மூலமாக கிடைத்த அறிவாலும் சிந்தனையாலும் முயற்சியாலும் ஒரு காலத்தில் அதே அமெரிக்காவில் ஜனாதிபதி லிங்கனாக அவர் மாறினார் என்றால், ஒரு புத்தகம் என்ன செய்யும் என்றால் உங்கள் கைகளில் இருக்கிற கனவை வாழ்க்கையின் நனவாக மாற்றி காட்டும். அதுதான் ஒரு புத்தகத்தின் ஆகச்சிறந்த சாதனை. நம்முடைய நேற்று எப்படி இருந்தது, நம்முடைய இன்று எப்படி இருக்கிறது, நம்முடைய நாளை எப்படி இருக்க வேண்டும் என்று நமக்கு கற்றுக் கொடுப்பது நம்முடைய இலக்கியங்கள் தான். இலக்கியம்னா என்ன? நிறைய யங்ஸ்டர்ஸ் வந்திருக்காங்க. இலக்கியம்னா என்னமா? இலக்கியம்னா அக்கா மைக்க கொடுங்க அப்படிலாம் நான் சொல்ல மாட்டேன், நமக்கு அது செட் ஆகாது, நம்ம இப்படிக்கா போவோம். நீங்க அதெல்லாம் அழிச்சிருங்க, அவர் பேசுறதெல்லாம் அல்ட்ரபுரம் வச்சு அழிச்சிருங்க, நம்ம இந்த ரூட்ல போவோம். இலக்கியம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையின் வரலாற்று சுவடுகளை, கடந்து வந்த நினைவுகளை, இனிமேல் அடைய போகிற இலக்குகளை ஒரு கவிதையாக, கட்டுரையாக, சிறுகதையாக, நாவலாக, வாழ்க்கை வரலாறாக புத்தக வடிவில் தருவது இலக்கியம். கலை அப்படின்னா என்ன? நீங்க இலக்கியத்தில் என்னவெல்லாம் சொல்லப்படுகிறதோ அது படித்தால் புரியாத, படிக்கவே தெரியாத, படிப்பதற்கு வாய்ப்பே இல்லாத எளிய சாமானிய பாமர மக்களுக்கும் புரிகிற மாதிரி ஒரு நடனமாக, பாடலாக, நாடகமாக, பட்டிமன்றமாக, வில்லிசையாக, நாடக கூத்தாக, சினிமாவாக கொண்டு சேர்ப்பது கலை.
இதுதான் இலக்கியம், இதுதான் கலை. இது ரெண்டுமே நம்ம வாழ்க்கையை நமக்கு முன்னாடி அப்படியே படம் போட்டு காட்டுவதுதான் நம்முடைய கலையும் இலக்கியமும். இது ரெண்டும் இல்லைன்னு வைங்களேன், கலையும் இலக்கியமும் இல்லை என்றால் மனிதனுக்கும் விலங்குக்கும் வேறுபாடே இல்லை. நம்மளுக்கும் விலங்குகளுக்கும் வேறுபாடே இல்லை. எங்கேயாவது ஒரு 50 மைல்கள் ஒண்ணு கூடி, நீ ரொம்ப சூப்பரா டான்ஸ் ஆடுற, உனக்கு ஒரு மேடை போட்டு தர்றேன் விருதுநகர்ல, நீ வந்து ஆடு, நாங்க முன்னாடி உட்காந்து வீடியோ எடுக்கிறோம் அப்படின்னு எந்த மயில்களாவது சொல்லுமா? சொல்லாது. இப்போ ஒரு குயில் அழகா பாடும், ஒரு காட்டுல இருக்கிற மற்ற பறவைகள்லாம் ஒண்ணு சேர்ந்து, நீ ரொம்ப அருமையா பாடுற, கருப்பா இருந்தாலும் உன் குரல் கொஞ்சம் காந்தமா இருக்குது, நீ பாடு, இந்த மைக் செட்டு செலவெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம், அண்ணாச்சி மைக்கு கொஞ்சம் நல்லா வைங்க, அந்த குயில் பாடட்டும் அப்படின்னு எல்லா பறவைகளும் சேர்ந்து என்னைக்காவது முடிவு எடுக்குமா? எடுக்காது. என்னைக்காவது ஒரு பூனை வந்து, நான் ஒரு அழகான கவிதை எழுதியிருக்கிறேன், எல்லாரும் உட்கார்ந்து கேளுங்க அப்படின்னு எலிகளை கூப்பிட்டு ஒரு மீட்டிங் போடுமா? போடாது. மனிதனுக்கும் விலங்குகளுக்கும் இருக்கிற வித்தியாசம் என்ன என்றால், கலைகளால் இலக்கியங்களால் ஒருபடி மற்ற உயிரினத்தை விட உயர்ந்திருப்பதால் தான் மனிதன் 6 அறிவு கொண்டவனாக இருக்கிறான், விலங்குகள் 5 அறிவு கொண்டதாக இருக்கிறது. இப்ப மனுஷனை மற்ற உயிரினங்களிலிருந்து வேறுபடுத்தி காட்டுவதே இந்த கலையும் இந்த இலக்கியமும் மட்டும்தான். இப்ப 2000 வருஷத்துக்கு முன்னாடி வள்ளுவர் வாழ்ந்தார் அப்படின்னு நம்ம படிக்கிறோம் இல்லையா? வள்ளுவர் எப்படி இருந்தார்னு யாருக்கா தெரியுமா? அவர் எப்படி இறந்தார்னு அது யாருக்கா தெரியுமா? அவர் எப்படி வாழ்ந்தார்னு அது யாருக்கா தெரியுமா? நாம பார்க்கிற உருவம் என்பது நம்முடைய கற்பனை. வள்ளுவர் அப்படி இருந்திருக்க மாட்டார், தாடி இல்லாம கூட இருந்திருப்பார், அவர் வேற மாதிரி கூட இருந்திருப்பார். ஆனா இது நம்மளுடைய கற்பனை. வள்ளுவர் எப்படி இருந்தாருன்னு தெரியாது, எப்படி பேசி இருப்பாருன்னு தெரியாது, என்ன விரும்பி சாப்பிட்டாருன்னு தெரியாது, என்ன உடை உடுத்தினார்னு தெரியாது. ஆனால் வள்ளுவன் என்கின்ற ஒரு அறநெறி தலைவன் எங்கள் தமிழ் சமுதாயத்தின் முன்னோடியாக இருந்திருக்கிறான் என்பதற்கு அடையாளம் அவர் நமக்கு விட்டு சென்ற திருக்குறள் என்கின்ற ஒரு மாபெரும் இலக்கியம். அந்த ஒற்றை இலக்கியம் 2000 வருடம் கழித்தும் நம் முன்னால் நிற்கிறது என்றால் இலக்கியம்தான் ஒரு மனிதனை சாகா வரம் பெற்றவனாக மாற்றுகிறது. ஒரு கம்பன் எப்படி இருப்பான்னு தெரியாது, ஒரு இளங்கோவடிகள் எப்படி இருப்பார்கள் என்று தெரியாது, சங்க இலக்கியத்தை சேர்ந்தவங்க எல்லாம் எப்படி இருப்பாங்கன்னு தெரியாது. ஆனால் அவர்கள் எழுதிய கவிதையும் பாட்டும் காப்பியமும் இன்றைக்கும் நம்மை வழிநடத்தி கொண்டிருப்பதால் தான் நாம் எல்லாம் இலக்கியத்தை இன்னைக்கும் உட்கார்ந்து கேட்டுட்டு இருக்கிறோம். ராஜராஜ சோழன் எப்படி இருப்பான்னு யாருக்கா தெரியுமா? உடனே நம்ம பிள்ளைங்க சொல்லுவாங்க, ஜெயம் ரவி மாதிரியே இருப்பாரு, பொன்னியின் செல்வன் படம் பார்த்துட்டு. பழைய அம்மாமார்கள்லாம் சொல்லுவாங்க, அதெல்லாம் இல்ல, சிவாஜி கணேசன் மாதிரி இருப்பாங்க. ஏன்னா அந்த காலத்து பொன்னியின் செல்வன் சிவாஜி சார் தானே. ஆனா உண்மையில அவர் அப்படி இருந்திருப்பாரா இப்படி இருந்திருப்பாரான்னு தெரியாது. ஆனால் இன்றைக்கும் ராஜராஜ சோழன் இருக்கிறார். எப்படி? தஞ்சை பெரிய கோவில் என்கின்ற ஒற்றை கோபுரத்தால் தமிழனின் அடையாளமாக அவர் இன்றைக்கு நிலைத்து நின்று கொண்டிருக்கிறார் என்றால் அதுதான் கலையின் நீட்சி. இதுதான் கலை இந்த உலகத்துக்கு தந்தது. இதுதான் இலக்கியம் நமக்கு வழி நடத்தி செல்லுவது. சாதாரணமான விஷயம் இல்லை. நம்ம மொழியின் அழகு என்பது என்ன தெரியுமா? அதோடைய தொன்மை. ஒண்ணும் இல்ல, கொஞ்சம் குடிக்க தண்ணி தாங்களேன்.
சும்மா கேட்டேன். மேடம் பதறாங்க, ஐயோ குடிக்க தண்ணி கேட்கறாங்க. இப்ப நம்ம குடிக்க தண்ணி தாங்கன்னு சொன்னா உங்களுக்கு கேக்குது தானே? ஆனா நம்ம ஏன் குடிக்க தண்ணி தாங்கன்னு இப்படி சைகையில சொல்றோம்? நீங்க நல்லா கவனிச்சு பார்த்துருக்கீங்களா? வீட்டுல யார்கிட்டயாவது போய் குடிக்க தண்ணி தா அப்படிமோ, வயிறு பசிக்குது அப்படிமோ, ஒரே தலை வலிக்குது அப்படிமோ. நமக்கு தான் வாய் பேச வருது, அவங்களுக்கு காது கேக்குது இல்ல. ஏன் நம்ம இன்னும் சைகையிலே பேசுறோம்? பிரபஞ்சன் தான் ரொம்ப அழகாக சொல்வார், மனிதன் முதன் முதலில் சைகையில் பேச தொடங்கிய போதே மொழி உருவானது என்றால் அது தமிழ் மொழி மட்டும்தான். அந்த தொடர்ச்சி தான் இன்றைக்கு நம்ம சைகையும் விடாம இருக்கிறோம். 5000 10,000 வருடங்களுக்கு முன்னாலேயே இந்த மொழி சைகையோடு சேர்ந்து பிறந்தது என்பதால் தான் நம்ம பேசும்போதே அந்த சைகையோடு சேர்ந்தே பேசுறோம். நம்ம ஒவ்வொரு வார்த்தையும் நம்ம சர்வசாதாரணமா கடந்து போயிடுறோம். இப்ப நம்ம யாராவது வந்தா தண்ணி குடிக்கீங்களா அப்படின்னு கேட்போம் இல்லையா? தண்ணீர் அப்படின்னால என்ன அர்த்தம்? குளிர்ந்த நீர் அப்படின்னு தான் அர்த்தம். நம்ம ஆளுக சொல்லுவாங்க பச்சை தண்ணியா கொடுங்க அப்படிம்பாங்க, இல்ல வெண்ணி தண்ணியா கொடுங்க அப்படிம்பாங்க. ரெண்டு வார்த்தையுமே தப்பு தான். நீர் அப்படின்னா அது சாதாரண வாட்டர், தண்ணீர் அப்படின்னாலே குளிர்ந்த நீர் அப்படின்னு தான் அர்த்தம்.
உறங்குவது போலும் சாக்காட்டுறங்கி விழிப்பது போலும் பிறப்பு முயூவ விளக்க உரை. இறப்பு எனப்படுவது ஒருவருக்குறக்கம் வருதலைப் போன்றது. பிறப்பு எனப்படுவது உறக்கம் நீங்கி விழித்துக் கொள்வதைப் போன்றது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. உறங்குவது போன்றது சாவு, உறங்கி விழிப்பது போன்றது பிறப்பு. கலைஞர் விளக்க உரை. நிலையற்ற வாழ்க்கையில் உறக்கத்திற்குப் பிறகு விழிப்பதைப் போன்றது பிறப்பு. திரும்ப விழிக்க முடியாத மீளா உறக்கம் கொள்வதே இறப்பு. உறங்குவது போலும் சாக்காட்டுறங்கி விழிப்பது போலும் பிறப்பு முயூவ விளக்க உரை. இறப்பு எனப்படுவது ஒருவருக்குறக்கம் வருதலைப் போன்றது. பிறப்பு எனப்படுவது உறக்கம் நீங்கி விழித்துக் கொள்வதைப் போன்றது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. உறங்குவது போன்றது சாவு, உறங்கி விழிப்பது போன்றது பிறப்பு. கலைஞர் விளக்க உரை. நிலையற்ற வாழ்க்கையில் உறக்கத்திற்குப் பிறகு விழிப்பதைப் போன்றது பிறப்பு. திரும்ப விழிக்க முடியாத மீளா உறக்கம் கொள்வதே இறப்பு. உறங்குவது போலும் சாக்காட்டுறங்கி விழிப்பது போலும் பிறப்பு முயூவ விளக்க உரை. இறப்பு எனப்படுவது ஒருவருக்குறக்கம் வருதலைப் போன்றது. பிறப்பு எனப்படுவது உறக்கம் நீங்கி விழித்துக் கொள்வதைப் போன்றது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. உறங்குவது போன்றது சாவு, உறங்கி விழிப்பது போன்றது பிறப்பு. கலைஞர் விளக்க உரை. நிலையற்ற வாழ்க்கையில் உறக்கத்திற்குப் பிறகு விழிப்பதைப் போன்றது பிறப்பு. திரும்ப விழிக்க முடியாத மீளா உறக்கம் கொள்வதே இறப்பு. உறங்குவது போலும் சாக்காட்டுறங்கி விழிப்பது போலும் பிறப்பு முயூவ விளக்க உரை. இறப்பு எனப்படுவது ஒருவருக்குறக்கம் வருதலைப் போன்றது. பிறப்பு எனப்படுவது உறக்கம் நீங்கி விழித்துக் கொள்வதைப் போன்றது.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. உறங்குவது போன்றது சாவு, உறங்கி விழிப்பது போன்றது பிறப்பு. கலைஞர் விளக்க உரை. நிலையற்ற வாழ்க்கையில் உறக்கத்திற்குப் பிறகு விழிப்பதைப் போன்றது பிறப்பு. திரும்ப விழிக்க முடியாத மீளா உறக்கம் கொள்வதே இறப்பு. உறங்குவது போலும் சாக்காட்டுறங்கி விழிப்பது போலும் பிறப்பு முயூவ விளக்க உரை. இறப்பு எனப்படுவது ஒருவருக்குறக்கம் வருதலைப் போன்றது. பிறப்பு எனப்படுவது உறக்கம் நீங்கி விழித்துக் கொள்வதைப் போன்றது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. உறங்குவது போன்றது சாவு, உறங்கி விழிப்பது போன்றது பிறப்பு. கலைஞர் விளக்க உரை. நிலையற்ற வாழ்க்கையில் உறக்கத்திற்குப் பிறகு விழிப்பதைப் போன்றது பிறப்பு. திரும்ப விழிக்க முடியாத மீளா உறக்கம் கொள்வதே இறப்பு. உறங்குவது போலும் சாக்காட்டுறங்கி விழிப்பது போலும் பிறப்பு முயூவ விளக்க உரை. இறப்பு எனப்படுவது ஒருவருக்குறக்கம் வருதலைப் போன்றது. பிறப்பு எனப்படுவது உறக்கம் நீங்கி விழித்துக் கொள்வதைப் போன்றது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. உறங்குவது போன்றது சாவு, உறங்கி விழிப்பது போன்றது பிறப்பு. கலைஞர் விளக்க உரை. நிலையற்ற வாழ்க்கையில் உறக்கத்திற்குப் பிறகு விழிப்பதைப் போன்றது பிறப்பு. திரும்ப விழிக்க முடியாத மீளா உறக்கம் கொள்வதே இறப்பு. உறங்குவது போலும் சாக்காட்டுறங்கி விழிப்பது போலும் பிறப்பு முயூவ விளக்க உரை. இறப்பு எனப்படுவது ஒருவருக்குறக்கம் வருதலைப் போன்றது. பிறப்பு எனப்படுவது உறக்கம் நீங்கி விழித்துக் கொள்வதைப் போன்றது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. உறங்குவது போன்றது சாவு, உறங்கி விழிப்பது போன்றது பிறப்பு. கலைஞர் விளக்க உரை. நிலையற்ற வாழ்க்கையில் உறக்கத்திற்குப் பிறகு விழிப்பதைப் போன்றது பிறப்பு. திரும்ப விழிக்க முடியாத மீளா உறக்கம் கொள்வதே இறப்பு. உறங்குவது போலும் சாக்காட்டுறங்கி விழிப்பது போலும் பிறப்பு முயூவ விளக்க உரை. இறப்பு எனப்படுவது ஒருவருக்குறக்கம் வருதலைப் போன்றது. பிறப்பு எனப்படுவது உறக்கம் நீங்கி விழித்துக் கொள்வதைப் போன்றது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. உறங்குவது போன்றது சாவு, உறங்கி விழிப்பது போன்றது பிறப்பு. கலைஞர் விளக்க உரை. நிலையற்ற வாழ்க்கையில் உறக்கத்திற்குப் பிறகு விழிப்பதைப் போன்றது பிறப்பு. திரும்ப விழிக்க முடியாத மீளா உறக்கம் கொள்வதே இறப்பு. உறங்குவது போலும் சாக்காட்டுறங்கி விழிப்பது போலும் பிறப்பு முயூவ விளக்க உரை. இறப்பு எனப்படுவது ஒருவருக்குறக்கம் வருதலைப் போன்றது. பிறப்பு எனப்படுவது உறக்கம் நீங்கி விழித்துக் கொள்வதைப் போன்றது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. உறங்குவது போன்றது சாவு, உறங்கி விழிப்பது போன்றது பிறப்பு. கலைஞர் விளக்க உரை. நிலையற்ற வாழ்க்கையில் உறக்கத்திற்குப் பிறகு விழிப்பதைப் போன்றது பிறப்பு. திரும்ப விழிக்க முடியாத மீளா உறக்கம் கொள்வதே இறப்பு. உறங்குவது போலும் சாக்காட்டுறங்கி விழிப்பது போலும் பிறப்பு முயூவ விளக்க உரை. இறப்பு எனப்படுவது ஒருவருக்குறக்கம் வருதலைப் போன்றது. பிறப்பு எனப்படுவது உறக்கம் நீங்கி விழித்துக் கொள்வதைப் போன்றது.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. உறங்குவது போன்றது சாவு, உறங்கி விழிப்பது போன்றது பிறப்பு. கலைஞர் விளக்க உரை. நிலையற்ற வாழ்க்கையில் உறக்கத்திற்குப் பிறகு விழிப்பதைப் போன்றது பிறப்பு. திரும்ப விழிக்க முடியாத மீளா உறக்கம் கொள்வதே இறப்பு.